மிஷின் நம்பர்னா என்ன, பவர் நம்பர்னா என்ன, மிஷின் நம்பர் வந்து எங்கே பார்க்குறது, நம்ம மிஷின் நம்பரும் பவர் நம்பர் வச்சு கெஸ்ஸிங் எப்படி எடுக்கிறது, all board guessing and ABBCC guessing வந்து நம்ம எப்படி எடுக்கிறது அப்படின்றது தான் நான் சொல்ல போகிறேன். சப்போஸ் இது ஆல்ரெடி தெரியும், எனக்கு இது தேவையில்லை அப்படின்றவங்க தாராளமாக குவைட் பண்ணிக்கலாம், ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது வந்து தெரியாதவங்களுக்கான ஒரு வீடியோ தான். ஸோ தெரியாதவங்க வந்து பாருங்கள். இப்போ ஃபஸ்ட் நான் மிஷின் நம்பர் வந்து எங்கே பார்க்குறதுன்றது வந்து நான் சொல்லிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா அதுக்கும் முன்னாடி மிஷின் நம்பர்னா என்ன, பவர் நம்பர்னா என்னன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். மிஷின் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க 2:30 மணிக்கு நமக்கு வந்து 3 மணிக்கு கேஎலோட ரிசல்ட், 3/7க்கு கேஎலோட ரிசல்ட். 2:30 மணிக்கு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு மிஷின் நம்பர்ன்ட்டு ஒரு 6 டிஜிட் நம்பர் வரும். அதுதான் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நமக்கு மிஷின்னு போட்டே வந்திருக்கு பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், மிஷின்னு போட்டு ஒரு சில நம்பர் இருக்குது பாருங்கள். ரெட் கலரில் இருக்கிறதெல்லாம் மிஷின் நம்பர், இந்த சைடு இருக்கிறதெல்லாம் நமக்கு ரிசல்ட்டு. ஸோ அந்த மிஷின் நம்பர் எப்படி வரும் என்னன்றது வந்து அது வந்து டைரெக்டாக இப்போ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிவியில் 3/7க்கு டிவிலே லைவாக வந்துடுது. ஆனால் மிஷின் நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு டிவிலெல்லாம் வரதில்லை. மிஷின் நம்பர் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ப்ரௌசரில் தான் விடுறாங்க. நமக்கு வந்து நம்ம ப்ரௌசரில் சர்ச் பண்ணால் தான் கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து எல்லாருமே ப்ரௌசரில் தான் எடுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ப்ரௌசரில் எடுத்து வாட்ஸ்அப் குரூப்பில் அண்ட் ஃபேஸ்புக்கில் எல்லாம் போடுறாங்க. அது மூலியமாக தான் நிறைய பேருக்கு வந்து மிஷின் நம்பர்னா என்ன அப்படின்றது தெரிய வந்தது. ஆனாலும் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் மிஷின் நம்பர் வச்சு கெஸ்ஸிங் எடுக்கிறது எப்படின்னு இதுக்கு முன்னே சொல்லியிருக்காங்களா என்னன்றது எனக்கு தெரியல. நாங்கள் பார்த்த வரைக்கும் மிஷின் நம்பரும் பவர் நம்பரும் வச்சு தான் நாங்கள் கெஸ்ஸிங் வந்து 2:30 மணிக்கு எடுப்போம். அது பல சமயத்தில் ஒர்க் ஆகியிருக்கு, பல சமயத்தில் ஒர்க் ஆகாமலும் போயிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா 2:30 மணிக்கு மிஷின் நம்பர் வந்து ப்ரௌசரில் நம்ம சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். மிஷின் நம்பர் வச்சு எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பவர் நம்பர் வச்சு. பவர் நம்பர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இன்னும் இல்லை, பவர் நம்பர்னா என்னன்னாக்கா இப்போ 0லேருந்து 9 வரையும் நமக்கு நார்மல் நம்பர்ஸ் இருக்குது பாருங்கள். 0 1 2 3 4 5 6 7 8 9. இது வந்து நார்மலாக நமக்கு 0லேருந்து 9 வரைக்கும் இருக்க நம்பர். இப்போ பவர் நம்பர்னா என்னன்னாக்க இந்த 0 இருக்குது பாருங்க, இந்த 0க்கு பவர்னா 5. இப்போ 0, இப்போ பார்த்தீங்கன்னா சேம் அதே தான், 5க்கு பவர்னா 0. இப்போ இன்னும் இல்லை, நீங்கள் இது வந்து எனக்கு மைண்டில் ஈஸியாக இது நீங்கள் 2-3 நாள் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே இந்த நம்பருக்கு இந்த நம்பர் தான் பவர்ன்றது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னாக்க இன்னும் இல்லை, 0லேருந்து நீங்கள் தனியாக இப்போ எழுதி நோட் பண்ணிக்கலாம்னா 0 to 5 வரையும் எழுதிக்கோங்க. அடுத்து இங்கே போட்டுட்டு இங்கே டேஷ் போட்டுட்டு 5 to 9 வரைக்கும், 5லேருந்து 9 வரைக்கும் சைடில் எழுதிக்கோங்க. அடுத்து அதே மாதிரி 5லேருந்து 9 வரைக்கும் எழுதிக்கோங்க. 0லேருந்து 4 வரையும் எழுதிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பவர்னா எந்தெந்த நம்பருக்கு எந்தெந்த நம்பர் பவர்னு பார்த்தீங்கன்னாக்க, இப்போ 0க்கு பவர் 5, 1க்கு பவர் 6, 2க்கு பவர் 7, 3க்கு பவர் 8, 4க்கு பவர் 9, சேம் அதே இப்போ ஆப்போசிட், 5க்கு பவர் 0, 6க்கு பவர் 1, 7க்கு பவர் 2, 8க்கு பவர் 3, 9க்கு பவர் 4. இது வந்து மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரியும். சிலருக்கு வந்து இது தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை, அதனால தான் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் இது கொஞ்சம் பொறுமையாகவே நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா ஒன்ஸ் சொல்லிட்டா கேட்குறவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து லிங்க் கொடுத்துடலாம், அவங்களும் ஈஸியாக தெரிஞ்சுப்பாங்கன்ட்டு தான் கொஞ்சம் நான் பொறுமையாகவே சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்தந்த நம்பர்ஸ்க்கு இந்தந்த நம்பர் தான் பவர். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு மிஷின் நம்பர்னா என்ன, மிஷின் பவர் நம்பர்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இப்போ பவர் நம்பர்னா இன்னும் இல்லை, இப்போ 3ன்னு நீங்கள் எடுத்திருக்கீங்க, இப்போ 3ன்னு நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னாக்கா 3க்கு பவர் என்னன்னா 8. ஸோ சப்போஸ் 9ன்னு எடுக்கிறீங்கன்னா 9க்கு பவர் 4. ஒருவேளை 4ன்னு பவர் எடுத்து 4ன்னு ஒரு நம்பர் வந்திருக்குன்னா அதுக்கு பவர் பார்த்தீங்கன்னா 9. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பவர்னா இதுதான். இப்போ இந்த நம்பருக்குன்னா இப்போ 2க்குன்னா பவர் 7, 3க்குன்னா 8, 4க்குன்னா 9, 5க்குன்னா 0, 0னா 5. இதுதான் பவர் நம்பர். ஸோ இப்போ வந்து இது ஈஸியாகவே நிறைய பேருக்கு மைண்டில் இருக்கும். தெரியாதவங்க வேணால் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சு நோட் பண்ணிக்கோங்க. ஒரு 2-3 நாள் நீங்கள் பார்க்க பார்க்க பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கே அது மைண்டில் வந்து ஸ்டோர் ஆகிடும், இந்த நம்பர்னால் இதுதான் பவர் அப்படின்ற மாதிரி. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து மிஷின் நம்பர் வந்து எங்கே சர்ச் பண்ணுறது, மிஷின் நம்பர் எப்படி நம்ம எடுக்கிறதுன்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் மிஷின் நம்பர் விடும் பவர் நம்பர் வச்சு கெஸிங் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிடுறேன். இப்போ பாருங்கள், மிஷின் நம்பர் எங்கே பார்க்குறதுனாக்க உங்கள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைல் எந்த ப்ரௌசர் வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் வந்து சர்ச் பண்ணுவீங்களா கூகுளில் வந்து சர்ச் பண்ணுவீங்க பாருங்கள், அந்த மாதிரி ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ரௌசரில் வந்து நீங்கள் வந்து கேஎல் சார்ட்டுன்னு வந்து சர்ச் பண்ணிக்கோங்க. கேஎல் சார்ட்னு சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணிங்கனாக்க இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி பேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டைரெக்டாக இது கூட கேஎல் சார்ட்ஸ் டவுன்லோடுன்னு இருக்குது பாருங்களேன், அது கூட டச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கீழே jackpot K result plus KL சார்ட்ஸ்னு இருக்குது பாருங்களேன், அது கூட டச் பண்ணி உங்களுக்கு வந்து இதில் மந்த்லி சார்ட்ஸுமே வருது, மிஷின் நம்பர் சார்ட் வருது, ஜாக்பாட் ரிசல்ட்ஸ் வருது, நிறைய வந்து இதில் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தேவையானது நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அது டச் பண்ணி நீங்கள் போனீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி பேஜில் தான் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள், ஜாக்பாட் ப்ளஸ் கேஎல் ரிசல்ட்ஸ் இருக்குது, டியர் ரிசல்ட் வருது, கேரளா மந்த்லி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா chart, March yearly chart, pending charts, weekly chart, இந்த மாதிரி சார்ட்ஸ் எல்லாம் வருது. இதில் பார்த்தீங்கன்னா கேஎல் மிஷின் சார்ட்ஸ்னு இருக்கும். இந்த ரெகுலராக மிஷின் நம்பர் சார்ட் வரும் பாருங்கள். இங்கே பாருங்கள், மிஷின் சார்ட்ஸ் ரெகுலராக வந்துடும். ஆனால் இது வந்து மிஷின் நம்பர் அண்ட் ரிசல்ட் எல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் வரும். உங்களுக்கு வந்து 2:30 மணிக்கு மிஷின் நம்பர் வரணும், 2:30 மணிக்கு நான் வந்து மிஷின் நம்பர் பார்க்கணும் அப்படின்னா இங்கே ஃபஸ்ட்டு ஜாக்பாட் ப்ளஸ் கேஎல் சார்ட்ஸ்னு இருக்குது பாருங்களேன், அது டச் பண்ணிக்கோங்க. அது டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். நேற்று பார்த்தீங்கன்னா எனக்கு 2:35 வரைக்குமே அதில் வந்து மிஷின் நம்பர் சம்டைம்ஸில் லேட் ஆகிடுது. நேற்று வராததுனால நேற்று நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கல. இது அதுக்கும் முன்ன நாள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தது. பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்கள், 2:30 மணி 2:30 கேஎல் மிஷின் நம்பர்னு வருது பாருங்களேன். அந்த இடத்துல நீங்கள் 2:30லேருந்து 2:35க்குள்ளே ரிஃப்ரெஷ் பண்ணி ரிஃப்ரெஷ் பண்ணி பார்த்துட்டே இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக 2:35க்குள்ளே மேக்ஸிமம் அதில் வந்து கேஎல் மிஷின் நம்பர் வந்து வந்துடுது. ஸோ இங்கே இருக்க இந்த இடத்துல வருது பாருங்கள், இந்த இடத்துல வரது தான் நமக்கு வந்து மிஷின் நம்பர். ஸோ இதை வச்சு நீங்கள் ஈஸியாக மிஷின் நம்பர் எப்படி பார்க்குறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு மிஷின் நம்பர் எப்படி சர்ச் பண்ணி பார்க்குறதுன்னு சொல்லிட்டேன். ஓரளவுக்கு உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், மிஷின் நம்பரும் பவர் நம்பரும் வச்சு கெஸிங் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பரில் வந்து 090 அப்படி இருக்குனாக்கா நீங்கள் வந்து நான் ஆல்ரெடி சொன்னது தான் 0க்கு பவர் 5, 9க்கு பவர் 4, 0க்கு பவர் 5 இப்படி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று பவர் எடுத்து இப்போ 0க்கு பவர் 5 அப்படின்ற மாதிரி வரலாம். இப்போ ஒரு நம்பருக்கு ரெண்டு நம்பருக்குமே பவர் எடுத்து ரிசல்ட்டில் 54 45ன்ற மாதிரியும் வரலாம். இல்லைனா ஒரு நம்பருக்கு பவர் எடுத்து இன்னொரு நம்பருக்கு பவர் எடுக்காமல் 59 95 அப்படியும் வரலாம். இல்லைனா இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர்லேருந்தே ரெண்டு நம்பர் வந்துடுது. ஸோ இந்த மாதிரி 090னா இருக்கிறதே 3 நம்பர் தான். அப்போ நீங்கள் வந்து அழகாக 0990ன்னு வந்து ஏபிபிசிஎஸ்ல வந்து ஈஸியாக ட்ரை பண்ணலாம். அது இன்னொரு ஆப்ஷன் கூட என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதிரி மிஷின் நம்பரில் ஒரே நம்பர் வந்து இப்போ 0, இது வந்து எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ 090னா இப்போ நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். 0 இருக்குது, 0க்கு பவர் எடுத்தால் 5. ஸோ இல்லை இப்போ இதில் வந்து 5 ஆர் 0 ஒரு நம்பர் கன்ஃபார்ம். இப்போ ரெண்டு நம்பர் வந்திருக்குனாக்க இதில் ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும். நீங்கள் ஆல் போர்டில் தைரியமாக 5 0 ரெண்டு நம்பருமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா மேக்ஸிமம் 0 வந்துச்சுன்னா 0க்கு பவர் எடுத்தால் 5. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா 5ன்ற ஒரு நம்பரை நீங்கள் ஆல் போர்ட் சிங்கிள் நம்பரில் தாராளமாக ப்ளே பண்ணலாம். ஸோ இப்படி தான் நமக்கு வந்து மிஷின் நம்பரும் பவர் நம்பரும் வச்சு எடுக்கிறது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ப்ரீவியஸாக நான் வந்த கொஞ்சம் ரிசல்ட் வச்சு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வளவளன்னு பேசுகிற மாதிரி ரொம்ப வீடியோ லென்த்தாக இருக்க மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சுனாக்கா நீங்கள் ப்ளே பேக் ஸ்பீடில் வந்து ஸ்பீடாக வச்சுக்கோங்க. வீடியோ வந்து கொஞ்சம் சீக்கிரமாக இப்போ ஒரு 5 நிமிஷம் வீடியோ வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு 3 நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சிடும். ஸோ நீங்கள் வந்து ப்ளே ரொம்ப பொறுமை கேட்கறதுக்கு பொறுமை இல்லாதவங்க நீங்கள் தாராளமாக ப்ளே பேக் ஸ்பீடு வச்சு பார்த்துக்கோங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா மிஸ் ஆகும். ஸோ ப்ளே பேக் ஸ்பீடு வச்சுக்கிட்டிங்கனாக்கா ஸ்கிப்பும் ஆகாது, நீங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வீடியோவும் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இந்த 324 எடுத்துக்கோங்க. அந்த 324 அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா 3க்கு பவர் 8, 2க்கு பவர் 7, 4க்கு பவர் 9. ஸோ இப்போ பாருங்கள், 3 2 4 மிஷின் நம்பர்னா 3க்கு பவர் 8, 2க்கு பவர் 7, 4க்கு பவர் 9. ஸோ 8 7 9ன்ற அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரே நம்பர் இந்த 7 மட்டும் தான் வந்திருக்கு. அன்னைக்கு ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் தான் வந்திருக்கு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த நாள் பாருங்கள் 202 வந்திருக்கு. 202 பார்த்தீங்கன்னா ரிசல்ட் அன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னாக்க 082. இப்போ பாருங்கள், இப்போ 202 அப்படின்னாக்க நீங்கள் வந்து தனியாக எழுதிக்கலாம். 2க்கு பவர் 7, 0க்கு பவர் 5, 2க்கு பவர் 7. ஸோ இப்போ உங்களுக்கே ஒரு ஐடியா வந்திருக்கும், ஒன்று 0 இல்லை 2.
ரெண்டுன்ற நம்பர் வந்து கன்ஃபார்ம்ன்ற மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ரெண்டு வந்து ரெண்டு டைம் வந்திருக்கு. பாருங்க, அவங்க எப்படி எடுத்திருக்காங்கனாக்கா 202 மிஷின் நம்பர் அன்னைக்கு, இந்த மிஷின் நம்பர் அன்னைக்கு 202 ரிசல்ட் பார்த்தீங்கன்னாக்கா 082. பாருங்க, மிஷின் நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர் நமக்கு அப்படியே வந்திருக்கு. மிஷின் நம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸோ 202ன்ற அன்னைக்கு இப்போல்லாம் வந்து மிஷின் நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர் வந்துருது. ஸோ மிஷின் நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர் எடுத்து நம்ம 0220 அதில் இருக்கிறதே ரெண்டே நம்பர் தான், 2 0 அவ்வளோதான். ஸோ நம்ம 0220 ஏபிபிசிஐசியில் ட்ரை பண்ணியிருந்தா.